ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்க தேன் பெட்டி வச்சுருக்காங்க. அந்த தேன் பெட்டியில் எவ்வளவு தேன் இருக்குது, தேன் எடுத்து கொடுக்கலான்ட்டு தான் உங்களுக்கு போயிருக்கோம். இதுக்கு முன்னாடியும் தேன் எடுத்து கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பி பழி வாங்கிட்டு பழி வாங்கிட்டு.
எப்பயுமே நம்ம தேன் பெட்டி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தேன் பெட்டியோட பின்னாடி பக்கத்துலேருந்து தான் ஓப்பன் பண்ணணும். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன் இதை. தேன் பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு பெரிய சம்பவம் தான் நடந்திருந்தது. என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, பெட்டியில் தேனீக்கள் எதுவுமே கிடையாது. தேனீக்கள் எல்லாமே ஓடி போச்சு. எதனால் ஓடி போச்சுங்கிறத வீடியோலாம் நான் பின்னாடி சொல்லியிருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பார்த்துருக்கும் போது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த தேன் பெட்டியை ரொம்ப நாளாக கவனிக்காத விட்டனால தேன் பெட்டிக்குள்ளே பூச்சிகள் நிறையா வந்து தேனீக்கள்லாம் ஓடி போயிடுச்சு.
நம்ம இப்போ அடிக்கடி க்ளீன் பண்ணோன்னா இந்த மாதிரி வண்டு கிண்டு வந்துடும் பாரு. ஓரத்தெல்லாம் பூச்சி இருக்கு பார்த்தீங்களா? இந்த அடையை வந்து தின்றும்.
அதனால அது கிளம்பிடுச்சு.
இந்த மாதிரி தேனீக்கள் ஓடாமல் இருக்கிறதுக்காக தான் வாரத்துக்கு ஒரு முறையாவது, வாரத்துக்கு ஒரு முறை இல்லைனாலும் 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு டைமாவது நம்ம தேன் பெட்டியை திறந்து பார்க்கணும். திறந்து பார்த்தா இந்த ஓரங்களில் இருக்கிற பூச்சிகள் நிறையாவே இருக்கும். மெழுகு அந்த பூச்சின்னு அது பேர். அதை க்ளீன் பண்ணணும். அந்த பூச்சிகளை நம்ம க்ளீன் பண்ண தவறிட்டோன்னா இருக்கிற மெழுகு எல்லாமே பிச்சு தின்றும். அதனால் தேனீக்கள் டிஸ்டர்ப் ஆகி தேனீக்கள் எல்லாமே ஓடி போயிடும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேனீக்களோட விட்டுட்டு போன அடைகள் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வெறும் ஃப்ரேம் மட்டும் வச்சுருக்கோம். சில டைமில் ஓடி போன தேனீக்கள் இந்த அடையோட வாசனைக்கே மறுபடியும் வரும், உட்காரும். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க, பெட்டிகளை வீணாக்காதீங்க. இந்த தேனீக்கள் ஓடி போனதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை தண்ணிகள் எல்லாமே பெட்டிக்குள்ளே போயிடுச்சு. அந்த மாரி மழை தண்ணி பெட்டிக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு மழைக்காலங்களில் பெட்டிக்கு மேலே ஒரு பாலித்தீன் பேப்பரு இல்லைனா தெர்மாக்கோலு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று போட்டு வைக்கிறது நல்லது. அப்போ தான் பெட்டிக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கும், தேனீக்கள் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும்.
ஃபுல்லாக தேன் எடுத்ததுக்கப்புறம் கட்டினாடா.
ம்.
ஒரு வாரத்துக்கு ஆஹா, அதில் இடம் இல்லை, இதில் வைக்கணும்.
அது ஓகே.
புரிட் சேம்பர், சூப்பர் சேம்பரில் இருக்கிற எல்லா தேன் அடைகளையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பெட்டிக்குள்ளே இருக்கிற தேனீக்கள் ஓடி போயிடுச்சுன்னா அந்த பெட்டியை பராமரிக்காமல் விட்றாதீங்க. இந்த மாதிரி எல்லா தேன் அடைகளையுமே கட் பண்ணிவிட்டு நம்ம வச்சோம்னா ஓடி போன தேனீக்கள் வரலனாலும் இயற்கையாக இருக்கிற தேனீக்கள் பெட்டிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேன் பெட்டி வச்சுருக்கிற நண்பர்கள் மழைக்காலங்களில் தேன் பெட்டிக்கு மேலே பேப்பரு, பாலித்தீன் பேப்பர் போட்டு வைங்க. அப்போ தான் தேனீக்கள் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும், மழை தண்ணி உள்ளே போகாமலும் இருக்கும். இந்த தேன் பெட்டியிலேருந்து கட் பண்ண எல்லா தேன் அடைகளையுமே நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எதனால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்த வீடியோ ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற தேன் வளர்ப்பாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தேன் தேவைப்பட்டனாலும் கான்டாக்ட் நம்பரை நான் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். இந்த மாதிரி இயற்கையான தேன்களை வாங்கி நீங்களும் சாப்பிடுங்க. இவங்கக்கிட்ட 2 தேன் பெட்டி இருந்தது. இந்த தேன் பெட்டியில் இருந்த தேனீக்கள் முன்கூட்டியே ஓடி போச்சு. இது தேன் பெட்டிகளை எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பராமரிப்பெல்லாம் போட்டனால எல்லா தேன் பெட்டியும் செல்லு அரிச்சிடுச்சு. அங்கேருந்து தேன் அடைகளை நம்ம எதுக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, தேன் மெழுகு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தேன் மெழுகு எப்படி நம்ம செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த தேன் மெழுகு செய்கிறதுக்காக தான் அந்த தேன் அடைகள் எல்லாமே எடுத்து வந்திருக்கோம். இந்த மாதிரி சுடுதண்ணிக்குள்ளே இந்த தேன் அடைகள் எல்லாத்தையும் போட்டு நல்லா உருக்க விடணும். உருகுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக உருகுனதுக்கப்புறம் மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே மெழுகு தான். அந்த மெழுகை மட்டும் நம்ம எப்படி தனியாக பிரித்து எடுக்குங்கிறத இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி தண்ணி வடிகிற மாதிரியான ஒரு துணியில் அந்த உருகுன எல்லா மெழுகையுமே துணிக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா புழிஞ்சு கொடுக்கணும். இப்போ நான் புழியிற மாதிரி ஒட்டை புழிஞ்சு எடுக்கணும், கொஞ்சம் கூட அந்த துணியில் தண்ணி இல்லாத மாதிரி. அப்போ தான் எல்லா மெழுகுமே நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கையால் யாரும் புழியறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க, ஆனால் அதிக சூடாக இருக்கும், மெழுகு எல்லாமே கையில் ஒட்டிக்கும். சூடாக இருக்கனால தான் தண்ணி பக்கத்தில் வச்சு தண்ணிக்குள்ளே கையை விட்டுட்டேன். நம்ம புழிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும், தண்ணியும் மெழுகும் ஒன்றா கலந்துருக்கும். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி மூடா போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் எந்த தூசு எதுவும் உள்ளே வராமல் இருக்கும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இப்படி தான் இருக்கும். மெழுகு மட்டும் தனியாக மேலே வந்திருக்கும். இந்த மெழுகோட அடிப்பக்கத்தை பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் எல்லாமே படிஞ்சிருக்கும். இதை மட்டும் நம்ம தனியாக கழுவி எடுத்துக்கணும். இது மாதிரி தான் கழுவி எடுத்துக்கணும் நீங்களும். இந்த தேன் மெழுகை மட்டுமே பற்றி ஒரு வீடியோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அந்த தேன் மெழுகு எது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவோட லிங்க்கையும் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. தேனீக்களை பற்றிய சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.